ஒவ்வொரு தொழிலமர்வுகளையும் சேர்ந்து கொள்வது நோக்கம். ஸோ அந்த
தொழுநோய் தடுப்பு மாதத்தின் முக்கியமான ஒரு தினத்தில் நாங்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொழுநோய் சம்பந்தமான விழிப்புணர்வினை உருவாக்குவதற்காக நடைபவனியை மேற்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த நடைபவனியில் மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனை தொழுநோய் தடுப்பு பிரிவு, மட்டக்களப்பு மாநகர சபை ஆணையாளர், இலங்கை தொழுநோய் தடுப்பு பிரிவின் பணிப்பாளர் டாக்டர் நிரூபா அவர்கள் மற்றும் அதனுடைய தொழுநோய் தடுப்பு சமூக மருத்துவ நிபுணர் டாக்டர் திலினி அவர்கள் மற்றும் எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள வர்த்தக சங்கத்தின் தலைவர், போலீஸ் பொறுப்பதிகாரிகள், இராணுவ பொறுப்பதிகாரிகள் மற்றும் ஏனைய அரசு தடுப்பு மாதத்தின் விழிப்புணர்வினை மேற்கொள்வதற்கான நடைபவனியை தொடங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த நடைபவனிக்கு ஒத்துழைத்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, மக்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டம் இலங்கையிலேயே இரண்டாவது இடத்தில் தொழுநோய் பாதிப்புக்குள்ளான மாவட்டமாக காணப்படுகின்றது. இதிலிருந்து நாங்கள் விடுபட்டு ஒரு தொழுநோயற்ற ஒரு மாவட்டமாக நாங்கள் முன்னேற வேண்டும் என்றால் நாங்கள் அனைவரும் அது சம்பந்தமான விழிப்புணர்வினை மேற்கொண்டு அதற்கான தடுப்பு நடவடிக்கைகள், சிகிச்சை முறைகள் மற்றும் விழிப்புணர்வினை ஏற்படுத்துகின்ற ஒரு செயற்பாட்டை மேற்கொள்ள வேண்டியிருக்கின்றது. அதற்காக இன்று ஒத்துழைத்துக் கொண்டிருக்கிற அனைவருக்கும் நன்றியை கூறி இந்த நடைபவனியை இப்பொழுது நாங்கள் தொடங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் உரை நடைபெற உள்ளது.
மட்டக்களப்பு இருக்கின்றது. அதனால மட்டக்களப்பில் தொழுநோயையும் தொழுநோயை இதுல மாத்திரமல்ல, நாங்கள் வீட்டை போய் எங்களை சமூகத்தில் நாங்கள் வேலை செய்கிற இடங்கள்ல உற்சாகம் இந்த வாக்கை நாங்கள் ஆரம்பிப்போம். நன்றிகள்.
இது மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் பணிமனையின் விழிப்புணர்வு நடைபவனி. இதனால் இத்தொழுநோயார் இதனால் இத்தொழுநோயாளர்களினை கண்டறிவதும் இதற்கு முறையாக மருந்தினை பெற்றுக் கொள்வதும் எமது சமூக கடமையாகும். நீங்கள் அனைவரும் எமது பயணத்தில் இணைந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இது மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் பணியாளர் பணிமனையின் தொழுநோய் தடுப்பு பிரிவு
அறிகுறிகளாக அமையலாம். இது மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் பணிமனையின் தொழுநோய் தடுப்பு பிரிவு மற்றும் சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகம் என்பன இணைந்து வழங்கும் தொழுநோய் தொடர்பான விழிப்புணர்வு நடைபவனியாகும். இத்தொழுநோய் இலங்கையில் இரண்டாவது அதிகமாக காணப்படும் மாவட்டமாக எமது மட்டக்களப்பு மாவட்டம் காணப்படுகின்றது.
அதிகமாக காணப்படும் மாவட்டமாக எமது மட்டக்களப்பு மாவட்டம் காணப்படுகிறது. இதனால் இத்தொழுநோயாளர்களை கண்டறிவதும் இதற்கு முறையான மருந்தினை பெற்றுக் கொள்வதும் எமது சமூக கடமையாகும். நீங்கள் அனைவரும் எமது நேரத்தில் இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இத்தொழுநோய் சாதாரண தொடுதல் மூலம் ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு தொற்றாது. இது தொழுநோயாளர் ஒருவர் இருமும் போதும், தும்மும் போதும், தொடர்ச்சியாக அருகாமையில் போகும் போதும் மாத்திரமே ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு தொற்றும். தொழுநோய் மைக்ரோ பாக்டீரியம் லெப்ரே எனப்படும் ஒரு கிருமியினால் ஏற்படுகின்றது. இத்தொழுநோய்க்கு 6 மாதம் தொடக்கம் 12 மாதம் வரை தொடர்ச்சியாக மருந்தினை எடுப்பதன் மூலம் இதனை முற்றாக குணப்படுத்தலாம். தொழுநோயாளர்களும் சாதாரண மனிதர்களே. அவர்களை சமூகத்தில் ஒதுக்கி வைக்க வேண்டிய அவசியமில்லை. நேரத்தோடு இதனை கண்டறிந்து சிகிச்சை பெறுவதால் அந்த விகாரங்கள் ஏற்படுவதனை முற்றாக தடுக்கலாம். தோலில் நிறம் குறைந்த தோலை மற்றும் முடிச்சுக்கள் போன்ற தன்மை, நரம்புகள் தடித்து காணப்படும் தொழுநோயின் அறிகுறிகளாக அறியலாம். எமது மட்டக்களப்பு மக்கள் நலனுக்கு ஆஸ்பத்திரி எனப்படும் கோட்டநோய் வைத்தியசாலை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.